வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் உங்களுடைய ஜாதகமும், அதாவது உங்களுடைய விதியும் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டினுடைய வாஸ்துவும் இணைந்து செயல்படுகிறதா? இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கிளைண்ட் ஒருத்தர் கேட்ட கேள்வி, நான் வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டினேன், வாஸ்துக்காரர் சொன்னபடி தான் தென்மேற்கு மூலையில் பீரோ அமைச்சேன், அப்படி இருந்தும் என் வீட்டில் ஏன் கொள்ளை போனது, திருட்டு சம்பவம் ஏன் நடந்துச்சு, ஒரு இருபத்தஞ்சி பவுன் வரைக்கும் நகை கொள்ளை போயிருக்கு, ஸோ ஏன் நடந்துச்சு அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ஸோ அதற்கான பதில் என்ன அப்படின்றது தான். ஏன்னா இது ஒரு வாஸ்து தெரிந்த ஒரு நபராக இருந்தால் மட்டும் அப்படின்னா நம்ம உங்களுடைய விதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஜோதிடமும் நமக்கு தெரிஞ்சிருக்கனால ஸோ இதற்கான காரணம் என்னவா இருக்கும். என்கிட்ட ஒரு கிளைண்ட்டு, சார் எனக்கு வீட்டுக்கு கட்டலான் இருக்கேன், ஒரு வாஸ்து பிளான் செக் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா நான் உங்களுடைய பிளானை மட்டும் செக் பண்ணுறதில்ல, அந்த குடும்பத்தினுடைய தலைவர் மற்றும் தலைவியுடைய ஜாதகத்தையும் கொஞ்சம் செக் பண்ணுறேன். ஸோ அந்த ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி என்ன முடிவு எடுக்கிறேன், எப்படிப்பட்ட ஒரு முடிவுகள் எடுக்கிறேன். ஸோ இதுதான் இந்த பதிவுடைய ஒரு கண்டென்ட் அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட ரீதியாக ஒருத்தர் நான் வீடு கட்டலான் இருக்கேன் சார் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க அப்படின்னாலே அவங்க ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசையாக நடத்தக்கூடிய காலத்தில் தான் அவங்க வீடு கட்டுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல இருந்து திசை நடத்தும் போது எல்லாருமே அவங்க நல்ல முறையில் வீடு கட்டிடுவாங்களா, ஒரு உயர்ந்த வாழ்க்கை வீடு கட்டி ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்களா அப்படின்னா எல்லாருக்கும் அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா பொதுவாக அந்த எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஒருத்தர் திசை நடத்தும் போது ஒருத்தர் வீடு கட்டுறாரு அப்படின்னா அந்த வீடு கட்டையில் வாஸ்து பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அந்த வீடு கட்டி அவங்க குடி போனதுக்கப்புறம் சில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பாங்க. ஒரு சிலருக்கு நாலாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, ஒரு ஆறாம் இடத்துல இருந்து ஒரு யோகா திசை நடத்தும் காலங்களில் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை அந்த வீடு கட்டி குடி போனதுக்கப்புறம் ஒரு உயர்வு அடைந்த நிலைக்கு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த ஜாதகத்துக்கு ஒரு வீழ்ச்சியை தரக்கூடிய ஒரு திசை, ஒரு பாதகாதிபதி திசை, ஒரு அஷ்டமாதிபதி திசை, ஒரு எட்டாம் இடத்துல இருந்து நடக்கக்கூடிய ஒரு திசை, ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நடக்கக்கூடிய ஒரு திசை நடக்கும் பட்சத்தில் அந்த வீடு கட்டி குடி போனதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வீழ்ச்சிகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு நபருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ராகு அப்படின்ற ஒரு கிரகம் திசையாக நடத்துது. பொதுவாக ராகு பன்னிரெண்டுலேருந்து ஒரு திசை நடத்துது ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா குடிப்பழக்கம் உள்ள ஒரு நபர்களாக இருப்பாங்க. தூக்கமின்மை அப்படின்றது ஒரு பிரச்சனை அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்கும். குடித்தாதான் தூக்கம் வரும், ஏதாச்சும் ஒரு போதை வஸ்துக்களை எடுத்துக்கிட்டாதான் தூக்கம் வரும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவர் இருப்பார். ஸோ இது இந்த பனிரெண்டில் ராகு இருக்கக்கூடியதுனால ஒரு ஏற்படக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன் பலன்கள். ஸோ இந்த நபர் வீடு கட்டுறாரு.
ஸோ அப்போ வீடு எப்படி இருக்கும், அந்த வீட்டினுடைய வாஸ்து அமைப்பு எப்படி இருக்கும்? ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் வீடு கட்டியிருந்தார். ஸோ அவருடைய வீட்டினுடைய நுழைவு வாயில் எந்த இடத்துல இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராகுவினுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு திசையில், தெற்கு, அதாவது மேற்கை ஒட்டிய தெற்கு திசை, தெற்கு திசையில் மேற்கை ஒட்டிய தெற்கு திசையில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கிரக ரீதியாக ராகுவினுடைய இடம், நுழைவாயில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல தான் வீட்டினுடைய நுழைவாயில் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த வீட்டில் கணவன் மனைவியுடைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது அடிக்கடி நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இவர் குடிப்பழக்கம் உள்ளவரா? பொதுவாக இந்த இடத்துல நுழைவாயில் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குடும்ப தலைவருக்கு கண்டிப்பாக குடிப்பழக்கம் உள்ள நபர்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஆனால் இவருக்கு அப்படி கிடையாது, குடிப்பழக்கம் அப்படின்றது கிடையாது, அந்த வாசனையே ஆகாது சார். அப்படி இரு அப்போனா அப்போ எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுவினுடைய உறுப்புகள், உடல் உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எதெல்லாம் குழாய்கள் அப்படின்னு சொல்கிறோமோ அது எல்லாமே வந்து ராகுவினுடையது. அப்போ நம்ம உடலில் எதெல்லாம் குழாய்கள் அப்படின்னு சொல்லுவோம்? உணவு குழாய், சுவாச குழாய், இதயத்துக்குன்னு போகக்கூடிய இரத்த குழாய். ஸோ இந்த உறுப்புகளில் ஒரு வித டிஸ்டர்பன்ஸ் இவருக்கு இருக்கும். ஸோ இதற்கான ஒரு மெடிசன்ஸ் எடுத்தால் தான் இவருக்கு தூக்கம் அப்படின்றது இருக்கும். நல்லா நினச்சி பாருங்க. ஸோ இந்த வீடு இவரை தேர்ந்தெடுத்ததா, இவர் இந்த வீட்டை தேர்ந்தெடுத்தாரா? ஸோ இதுதான் என்னுடைய கேள்வி. ஸோ ஒருத்தருடைய விதிக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு வீடு அப்படின்றது அமையுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது போன்ற உதாரணங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் புதன் எட்டு பனிரெண்டில் மறையுது அப்படின்னா மூளை நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வீட்டில் ஒரு வாஸ்து ரீதியாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வடகிழக்கு திசை பாதிக்கப்பட்டால் மூளை நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப தலைவருக்கு, குறிப்பாக குடும்ப தலைவருக்கு ஸ்ட்ரோக் சார்ந்த பிரச்சனை வரும் அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ அனுபவ ரீதியாக சில வீடுகளில் பார்த்தேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜை அறை வச்சுருப்பாங்க. அப்போ பூஜை அறை வீடுகள் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்கலாம். இதில் சில விதிகளும் இருக்குது. ஒரு இந்த பூ வடகிழக்கு திசையில் பூஜை அறை அப்படின்னு வச்சுட்டு இந்த கிழக்கு மையப்பகுதியில் வடக்கு மையப்பகுதியில் ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த இடத்துல கதவுகளோ ஜன்னல்களோ வ ரெண்டு பக்கமே வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த வீடு ஒரு ஐம்பது சதவீத மார்க்கு தப்பிச்சிட்டாங்க. இல்லை ரெண்டு பகுதியில் ஒரு இடத்துல அடைச்சிட்டாங்க, ஓப்பனே இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் ஸ்ட்ரோக் அட்டாக் அப்படின்றது வரும் குடும்ப தலைவருக்கு. ஸோ இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நபர் அவருடைய வீட்டு மாடியில் என்னதான் டேங்க் நிறைய தண்ணி இருந்தாலும் அவர் வீட்டுடைய அந்த அட்டாச்சு பாத்ரூமில் பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெலிசாக தான் ஊற்றுது, தண்ணி ஒழுகுது. அதாவது பைப்பை திறந்தால் வந்து ஒரு வேகமாக தண்ணி அப்படின்றது வரதில்லை. அவருடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு தசை நடக்குது. சந்திரனும் ராகுவும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருந்து தசையாக நடத்துது. இந்த சந்திரன் அப்படின்றது தண்ணியை சொல்லுவோம், ராகு அப்படின்றது பிரச்சனையை சொல்லலாம். ராகு அப்படின்னா பிரச்சனை, சிக்கல் அப்படின்னு சொல்லலாம் கிரக ரீதியாக. அப்போது தண்ணி அப்படின்றது இவருக்கு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். தண்ணி அப்படின்றது ஒரு பற்றாக்குறையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னதான் டேங்க் நிறைய தண்ணி இருந்தாலும் இவர் காலையில் எழுந்திருச்சு ஒரு அவசர அவசரமாக குளிக்கிறது அப்படின்றப்போ ஒரு அரை பக்கெட்டு தண்ணி ரொம்பறதுக்குள்ளேயே இவருக்கு ஒரு நேரமின்மை காரணமாக ஒரு அவசர அவசரமாக ஒரு அரை பக்கெட்டு தண்ணியிலே குளிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கேன். இப்படி தான் என் வாழ்க்கை ஒரு இந்த ராகு தசை நடந்த காலகட்டங்களில் இப்படி தான் என் வாழ்க்கை ஒரு பதினெட்டு வருஷமாக போச்சு அப்படின்னாரு. இந்த பதினெட்டு வருஷம் கழித்து என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு நாள் ஒரு குச்சை விட்டு ஒரு கம்பி எடுத்து குத்துனேன் அந்த பைப் ஓட்டையில். என்னதான் ஆனால் சரியாதான் இல்லையான்னு பார்த்துருவோன்ட்டு குத்துனேன். இப்போ பைப்பை திறந்தா பொத பொதன்னு தண்ணி ஊற்றுது அப்படின்னு அவர் கொடுத்த ஒரு வாக்குமூலம். ஒரு பைப்பை சரி செய்யறதுக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சா அவருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு நினைக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ராகுவினுடைய திசை அப்படின்றது பதினெட்டு வருஷம். இந்த சந்திரன் அப்படின்றது நீரை குறிக்கக்கூடிய இடம். அப்போது இந்த பதினெட்டு வருட காலங்கள் இவருக்கு தண்ணி அப்படின்றது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும் அப்படின்றது இது ஒரு உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த பதினெட்டு வருஷம் ராகு தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே பைப்பு தான், அதே வீடு தான், அதே ரூம் தான். இப்போ தண்ணியோட அளவு அப்படின்றது மாறுது. ஸோ அந்த ஜாதகமும் வாஸ்துவும் இணைந்து செயல்படுது அப்படின்ற ஒரு இன்னொரு உதாரணம் தான் இது. இப்போ ஃபைனலாக ஒரு உதாரண ஜாதகத்தை சொல்கிறேன். ஒரு நாலு வயசு பெண் குழந்தையோட ஜாதகம், கன்னி லக்னம், நாலாம் இடத்துல இருந்து ராகு தசை நடத்துது. அப்போ அந்த பேரண்ட்ஸ்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். கடந்த இரண்டு வருடத்தில் இந்த குழந்தையோட தகப்பன் ஏதாச்சும் பெரிய அளவில் ஒரு பணமாகவோ அல்லது ஒரு பொருளாகவோ ஒரு சொத்துக்களாகவோ ஏமாந்தாரா, மோசடியால் ஏமாற்றப்பட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். பதிலுக்கு அவங்க சொன்ன விஷயம், ஒரு இருபத்தஞ்சி பவுன் நகை வீட்டில் லாக்கரில் இருந்த பணம், நாங்கள் கடத்தெருவுக்கு போயிட்டு வ வீட்டை பூட்டிட்டு கடத்தெருவுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே திருட்டு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அவங்க கேட்ட கேள்வி தான் இது. வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டினோம், தென்மேற்கில் வைக்கணும்னு சொன்னாங்க, பீரோவாக வச்சுருந்தோம், அப்படி இருந்தும் ஏன் திருட்டு சம்பவம் நடந்தது? ஸோ அப்போ வாஸ்துன்றது ஒரு ஏமாற்று வேலையா? பொதுவாக இன்னைக்கு வாஸ்து பார்க்கக்கூடிய வாஸ்துக்காரர்கள் எல்லாருமே வாஸ்து அப்படின்றது ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயமா மட்டும்தான் பார்க்குறாங்க. ஒரு கிச்சன் அப்படின்னா தென்கிழக்கில் இருக்கணும், ஒரு பெட்ரூம் அப்படின்னா இந்த இடத்துல தான் இருக்கணும், ஒரு ஹால் அப்படின்னா இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வரையறுக்கப்பட்ட, முழுக்க முழுக்க ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயமா மட்டும்தான் பார்க்குறாங்க. இதை தாண்டி வாஸ்துல ஏன் கிச்சனை இங்கே வச்சாங்க, ஏன் வாயு முலைன்னு சொன்னாங்க, ஏன் குபேர முலைன்னு சொன்னாங்க, ஏன் அக்னி முலை சொன்னாங்க, வாஸ்து வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்றதும் யாருக்கும் ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது இல்லை. பொதுவாக முழுக்க முழுக்க ஜோதிடத்தை மையமாக வச்சு வாஸ்து சாஸ்திரத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இதற்கான விளக்கத்தையும் ஆல்ரெடி நம்ம சேனலில் வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஏன் அக்னி முலை, ஏன் வாயு முலை, ஏன் குபேர முலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றதுக்கான ஒரு விளக்கத்தையும் அந்த பதிவில் போட்டிருக்கேன். ஸோ இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஏன் இந்த இடத்துல வச்சிருந்தோம், ஏன் திருட்டு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொல்லியிருக்கேன், எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் எந்த ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் நிச்சயம் அவங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தே தீரும். ஸோ அந்த கிரகம் அவங்களுக்கு ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தியே தீரும். இதுதான் ரூலு. அப்படி இருக்கிறப்போ இவருடைய ஜாதகத்தில், இந்த பெண் குழந்தையுடைய ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருந்து ராகு திசை நடத்துது, நாலாம் இடத்துல இருந்து தானே திசை நடத்துது அப்படின்னு நினைக்கலாம். இந்த நாலாம் இடம் அப்படின்றது தகப்பனுடைய ஸ்தானத்துக்கு எட்டாம் இடமா வரும், ஆயுள் ஸ்தானமாக வரும். இந்த ராகு அப்படின்னாலே அதோடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருட்டு, மோசடி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ராகுவினுடைய குணாதிசயங்கள் தான். ஸோ அப்போ அந்த இடத்துல தகப்பனுக்கு எட்டாம் இடம் ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடத்துல இவங்க போய் பீரோ, குடும்ப தலைவருக்கு பீரோ வைக்க அமைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் திருட்டு சம்பவம் நடந்தே தீரும். அப்போது நீங்கள் ஒரு வாஸ்து பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தையும் ஆராய்ந்து பார்க்கணும். உங்கள் வீட் உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருக்கோ ஸோ அந்த இடத்துல தலைவாசல் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. உங்களுக்கு வீழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கிரகம் திசையாக நடக்கும் பட்சத்தில் ஸோ அந்த திசையில் தலைவாசல் அமைக்கக்கூடாது, அந்த திசையில் முக்கியமான பொக்கிஷங்களை வைக்கக்கூடாது. இப்போ என்கிட்ட வரக்கூடிய ஒரு கிளைண்ட்டுக்கு, எந்த ஒரு கிளைண்ட்டாக இருந்தாலும் அவங்க ஜாதகத்தை நான் கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல இருந்தோ பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தோ ஒரு கிரகம் திசை நடத்துதா, நிச்சயமாக எந்த கிரகம் திசை நடத்துகிறதோ அந்த திசையோடைய பகுதிகளில் நிச்சயமாக ஒரு வாஸ்து பிரச்சனை இருந்தே தீரும் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ அந்த இடத்த கொஞ்சம் கவனம் எடுத்து பார்ப்பேன் வாஸ்து ரீதியாக. ஸோ அந்த வீட்டினுடைய அந்த பகுதியை கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்தாலே ஓரளவு வாஸ்து பிரச்சனையை அந்த வீட்டில் சரி செய்யலாம். என்னதான் வீடு முழுக்க இது சரியாக இருக்கா, அது சரியாக இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா அப்படின்னு பர்ஃபெக்டான நீங்கள் வாஸ்து பார்த்தாலும் உங்களுக்கு எந்த கிரகம் தற்சமயம் திசையாக நடக்குதோ அந்த இடத்துல அந்த கிரகத்துடைய பாயிண்டில் நிச்சயமாக அது நல்ல நிலைமையில இருந்து திசை நடத்துது அப்படின்னா நிச்சயமாக அந்த வாஸ்து உங்களுக்கு உயர்த்தி கொண்டு போயிடும் அப்படின்னே சொல்லலாம். அதுவே ஒரு கெட்ட ஒரு தீய ஒரு ஆதிபத்தியம் பெற்ற பலன்கள் நடத்தும் பட்சத்தில் உங்களை வீழ்ச்சியை கொடுத்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். வாஸ்து அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு வரையறுக்கப்பட்ட விஷயம் அப்படின்றது கிடையாது. இதில் விதிகளும் விலக்குகளும் நிறைய இருக்குது. ஒரு வரையறுக்கப்பட்ட வாஸ்துவை மட்டும் பார்த்தா உங்களுக்கு முழுமையான ஒரு நற்பலனை கொடுத்து விட முடியாது. உங்கள் ஜாதகத்தோட இணைச்சி அதை பார்க்குறப்ப தான் உங்களுக்கு கெடுபலன்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு ஜாதகமும் வாஸ்துவும் எப்படி இணைந்து செயல்படுகிறது அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வாஸ்து சம்பந்தமான பொதுவான சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்டில் போடுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வாஸ்து ஒரு கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக என் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன்.